கருவேப்பிலை போட்டுக்கலாம். ஆனியன் போட்டாச்சு, வதக்கிக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை ரெடி பண்ணிக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை ஆட் பண்ணிக்கலாங்க. இடித்து வச்சுருக்கிறேன். தக்காளி ஆட் பண்ணிக்கலாம். மசாலா பொடி ஆட் பண்ணிக்கலாங்க. குழம்பு மிளகாத்தூள் ரெண்டு ஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாம். நல்லா ட்ரை ஆகிடுச்சுங்க. பச்சை பயிரை ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சம் நிமிஷம் அப்படியே வேகட்டுங்க, ஒரு டென் மினிட்ஸ்.
பூச்சி வருமா?
தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கலாங்க.
பூச்சி வருமாமா?
பச்சைப்பயிறு தொக்கு நல்லா ரெடி ஆகிட்டுங்க. ஆயில் மிதந்து வந்துருச்சு. நம்ம சப்பாத்தி போட்டுக்கலாம். சப்பாத்தியை உருட்டி வச்சாச்சுங்க. உருட்டிக்கலாம் ஒன்று எடுத்துக்கிட்டு. சப்பாத்தி உருட்டியாச்சுங்க. எடுத்து போட்டுக்கலாம் கல்லில். ரெடி ஆகிட்டுங்க. மாற்றி போட்டுக்கலாம். பிளேட்டுக்கு மாற்றிடலாங்க. மூணு சப்பாத்தி சுட்டாச்சுங்க. பச்சை பயிறு தொக்கு வச்சுக்கலாம்.
கடவுளது ஓதுக்குவோம். கடவுளது ஓதுக்கோங்க.
அவ்வளோதாங்க, சூப்பராக ரெடி ஆகிட்டு சப்பாத்தி. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.